Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இது Therinthu Kolvom. இன்றைக்கும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த உலகத்திலே ரொம்ப பெரிய மிருகம் எது அப்படின்னு கேட்டால் எல்லாரும் என்ன சொல்வீங்க? டைனோசர் தான் அப்படின்னு சொல்வீங்க. டைனோசர் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் இருந்திருக்கு. நாம மனிதர்களை அந்த ஸ்கெலிட்டன்லாம் வச்சு மெஷர்மெண்ட்லாம் எடுத்திருக்காங்க. பட் இது வரைக்கும் பெரிய விலங்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பெரிய உயிரினம் அப்படின்னு பார்த்தோம்னா பிக் வேலை தவிர வேறு எதுவுமே கிடையாது. பிக் ப்ளூ வேல் தான் ரொம்ப ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடைய மெஷர்மெண்ட்லாம் நான் நோட் பண்ணேன், பட் ஆனால் மறந்துட்டேங்க. பூனை, எலி, பறவை, ஆமை, இது நாலுத்துக்கும் ஸ்வீட்டை டேஸ்ட் பண்ணக்கூடிய சென்ஸே கிடையாது. நீங்கள் ஸ்வீட்டை கொடுத்தாலும் அதுக்கு ஸ்வீட்டாகவே இருக்காதான். மீதி எல்லா ஃப்ளேவர்ஸும் அதால் டேஸ்ட் பண்ண முடியுது. ஆனால் ஸ்வீட்டை மட்டும் ஏன் பண்ண முடியல அப்படின்னா அந்த டேஸ்ட் பட்டில் அந்த ஒரு சென்ஸ் மட்டும் இன்ஆக்டிவ்ல இருக்குது. ஆனால் நம்ம மனிதர்கள் தான் ஸ்வீட்டை அடிச்சு நவுத்துறோம். தேனி கூடு கலைஞ்சு தேனியெல்லாம் உங்களை கொட்ட வருதுன்னு வச்சுக்கோங்க, உடனே ஏதாவது தண்ணிக்குள்ளே போய் ஒளிஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி கார்ட்டூனையோ படத்தையோ பார்த்து முடிவெடுத்துறாதீங்க. ஏன்னா நீங்கள் தண்ணிக்குள்ளே போனாலும் அங்கேயே சுற்றிக்கிட்டு நீங்கள் வெளியே வரைக்கும் காத்திருந்து அப்புறமா கொட்டும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ஓடி போய் ஏதோ ஒரு காரோ இல்லை வீடோ ஓடி போய் ஒளிஞ்சிருங்க. அது ஒன்று தான் ஒரே சோர்ஸு. க்ளோஸ்டாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பீ கிட்ட இருந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா ஒரே கொட்டு தான். ஒரு தேனி ஒரு கொட்டுனா எத்தனை தேனி வரும் யோசிச்சு பாருங்க. மாதம் நாலரை லட்ச ரூபா நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த உலகத்தோடைய டாப் கோடீஸ்வரர்களுடைய கடைசி வரிசை, அதாவது இந்த பட்டியலே கடைசி இடத்துல நீங்களும் ஒரு ஆளாக இருப்பீங்க. ஒன் பர்சன்டேஜ் அதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ யார் யார் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ யோசிச்சு பார்த்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஒர்க் அவுட் பண்ணும்போது அதிகமாக ஸ்வெட் வரணும், அப்போ தான் வெயிட் லாஸ் அதிகமாகும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பட் ஸ்வெட் வந்தால் வெயிட் லாஸ் ஆகிறது ரொம்ப கம்மி தான். எக்ஸலேஷனில் தான் ரொம்ப அதிகமாக வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேலரிஸ் பர்ன் பண்ணுறதுக்காக நிறைய பேர் வெயிட்ஸாக தூக்கிட்டு இருப்பாங்க. அது உங்கள் மசிலை மட்டும் தான் பில்ட் பண்ணும். அதனால் நீங்கள் அதிக அளவில் கார்டியோ எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கேலரிஸ் அதிகமாக பர்ன் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. த்ரெட்மில்ல வாக் பண்ணுறதை விட முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரீட்ஸில் வாக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.